இரண்டாவது இடத்தில் இருப்பது நம்முடைய தாய் தமிழ். இவை எல்லாவற்றிற்கும் மேல் உலகத்தில் அதிகமாக மொழிபெயர்க்கப்பட்ட நூல் விவிலியம் என்கின்ற பைபிள். பைபிளுக்கு பிறகு உலகத்தில் அதிகமாக மொழிபெயர்க்கப்பட்ட நூல் உங்களுடைய தாத்தா என்னுடைய தாத்தா என்று கம்பீரமாக சொல்லக்கூடிய திருவள்ளுவனுடைய திருக்குறள் என்பதால் அந்த தமிழை பணிந்து வணங்குகின்றேன். எனக்கு தெரிந்து ஐயா வைரவன் அவர்களுக்கு பணிந்து சொல்வேன், ஃபேஷன் ஷோவுக்கு மட்டும்தான் ஏழு கேமராக்கள் இந்தியாவில் வைப்பார்கள். ஒரு புத்தக கண்காட்சியினுடைய பேச்சாளருக்கு எட்டு கேமரா வைத்து எட்டிலையும் எடுக்கக்கூடிய ஒரே நிகழ்வு சென்னை புத்தக கண்காட்சி என்பதால் இதை நெல்லை ஜெயந்தா உள்ளிட்ட எல்லோரும் ஏற்றுக்கொண்டு கைத்தட்டுவார்கள் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. என் அன்புக்குரியவர்களே, சமஸ்கிருதம் படித்தால் அந்த லோகத்தில் நன்னா இருக்கலாம்னு தாத்தா சொன்னார். இல்லை, எடுக்கிறீங்களா எடுக்கிற மாதிரி நடிக்கிறீங்களான்னு தெரியல, அதுக்காக கேட்டேன். ஏன்னா இதுக்கு சின்ன வயசுல எங்கள் அப்பா சொல்வார், ஃபிலிம் காட்டுறதும்பாரு. என் அன்புக்குரியவர்களே, தாத்தா சொன்னார், சமஸ்கிருதம் படிடா மேலோகத்தில் நன்னா இருக்கலாம் என்றார். அப்பா சொன்னார், கீழோகத்தில் நன்னா இருக்கலாம், இங்கிலீஷ் படிச்சுக்கோன்னு சொன்னார். ரெண்டு லோகத்திலையும் நன்னா இருக்கிறதுக்காக தமிழ் படிப்பேன் என்று சொல்லி ஓலை சுவடிகள் மூலம் தமிழுக்கு உயிர் கொடுத்த என் பரம்பரைக்கு சொந்தக்காரர் ஊவேசாவினுடைய திருவடியை இந்த புத்தக கண்காட்சியில் வணங்குவதற்கு கடமைப்பட்டிருக்கிறேன். என் அன்புக்குரியவர்களே, மைப்பாவை வைத்துக்கொண்டு நான் தைரியமாக பேசுவேன். ஏனென்றால் தமிழ்நாட்டில் இலக்கியம் படித்தவன்தான் பின்பு போய் ஜாதி பேசுகின்றான், மதம் பேசுகின்றான், இனம் பேசுகின்றான், ஒழுக்கக்கேடாக நடக்கின்றான். ஆனால் பேசுகின்றது போல வாழக்கூடியவன் மைப்பா என்பதால் அவரை வைத்துக் கொண்டு சொல்கின்றேன். இந்திய சரித்திரத்திலேயே இந்திய சரித்திரத்திலேயே ஆன்மீக புரட்சிக்கு வித்திட்டவர் ஆதிசங்கர பகவத்பாதா, அறிவு புரட்சிக்கு வித்திட்டவர் நான் தினமும் வணங்கக்கூடிய அண்ணல் அம்பேத்கர். இருவரையும் இருவரையும் சண்டை சச்சரவு இல்லாமல் ஒரே பாதையில் சரியாக வைத்திருக்கக்கூடிய ஒரே இடம் புத்தக கண்காட்சி தான் என்பதால் என்னை பொறுத்தவரை இந்த புத்தக கண்காட்சி காசியை விட, கங்கையை விட, ராமேஸ்வரத்தை விட புனிதது. அந்த புனிதத்தை புரிந்து கொள்பவர்கள் மட்டுமே கைத்தட்டினால் போதும் என்பதையும் பணிந்து சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். எவ்வளவு பெரிய தேசம்! சொத்தை விற்று சுதேசிய கம்பெனி நடத்திய அடுத்த வேளை சோற்றுக்கு வழியில்லாத வ உ சியும் இந்த மண்ணில்தான் பிறந்தார்.
உடம்பு முழுக்க தொழுநோய் வந்து பாரத மாதாவிற்கு திருக்கோவில் பாப்பாரப்பட்டியிலே கட்டுவேன் என்று சொன்ன, சிவம் பேசினால் சவம் எழுந்திருக்கும் என்று சொன்ன என் நெஞ்சமெல்லாம் நிறைந்திருக்கக்கூடிய சுப்பிரமணிய சிவாவும் இந்த மண்ணில்தான் தோன்றினார். என் அன்புக்குரியவர்களே, இந்திய தேசத்தை பாதுகாப்பதற்காக முந்தா நாள் நள்ளிரவு ஒரு மணிக்கு சிறப்பு காட்சியை பார்ப்பதற்காக மறந்துவிடக்கூடாது. வாரிசு என்கின்ற திரைப்படமும் மற்றொரு என் அன்பு நாராயணனுடைய உள்ளம் கவர்ந்த தலை அஜித்தினுடைய அற்புதமான படம். என்ன படம் ஐயா? ஆ ஏன்னா திருக்குறள்ல தப்பு சொல்லலாம், துணிவுல தப்பு சொல்லிடக்கூடாது. ஒன்றரை மணி காட்சியை பார்ப்பதற்காக மேலே இருந்த இளைஞன் கீழே விழுந்து அவன் குடும்பம் இன்றைக்கு நடுத்தருவில் இருக்கிறது. இந்த சமூக சூழலில் நான் சிந்திக்க வேண்டும். எனக்கு இந்த நான் பொதுவாக இப்பொழுதெல்லாம் எவனும் பேச கூப்பிடாட்டி நான் பயப்படுறதில்லை. எங்கள் அம்மாவையும் மனைவியும் ஆடியன்ஸாக வச்சு நான் முத்தின நிலைமைக்கு வந்துட்டேன். இது மாதிரிலாம் நான் எப்பயோ பத்து வருஷத்துக்கு முன்னாடியே பார்த்துட்டேன் எந்திரிச்சு கை தட்டுறதெல்லாம். அதை புரிஞ்சவங்க தான் தெரியும். தம்பி மகேஷ் மேலே எனக்கு பெரிய பற்றும் பாசமும் உண்டு. ஏனென்றால் அவங்க தாயார் செவித்திறன் குறைபாடு உடையவர்கள். இருபது வருடமாக பேச முடியாத கேட்க முடியாத ஒரு தாய்க்கு பிறந்த இந்த பிள்ளைதான் தமிழால் உலகத்தை வெல்கிறான் என்கின்ற ஒற்றை காரணத்திற்காக மட்டுமே அவர் மீது எனக்கு அன்பு உண்டு. எனக்கு முன்பு நல்ல தமிழில் பேசினால் என் தங்கை, அதுதான் பேச்சு. தமிழை கோச்சிக்க கூடாது. முதல் வரிசையில் உட்காந்துருக்கீங்க அரசு துறை அதிகாரிகள், அது ரமேஷா இருக்கட்டும், அந்தோனியா இருக்கட்டும், ரங்கசாமியா இருக்கட்டும், நீங்கள்லாம் வானொலிக்கே ஆட்களை செலக்ட் பண்ணுறீங்க. எவனுக்கும் இம்மு இன்னு இட்டு இப்பு இருச்சே வரல. ரேடியோ மிர்ச்சி செம்ம ஆட்டு மச்சி துப்பு எச்சிங்கிறான், வாயில தர்பையை போட்டு பொசுக்க. இதை சொன்னால் மணிகண்ட பிபி பேஷண்ட்டுங்கிறான். ஒரு மணி நேரம் தமிழில் ஒரு குறிப்பு இல்லாமல் பேசினாலே அதற்காக என் தங்கைக்கு ஒரு கடிதத்து கொடுக்க வேண்டும். மேடை பேச்சு என்பது அவ்வளவு எளிதல்ல. யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிவது எங்கும் காணோம், யாமறிந்த புலவனிலே கம்பனை போல் வள்ளுவன் போல் இளங்கோ போல் பூமிதனில் யாங்கனுமே கண்டதில்லை. உண்மை வரும் புகழ்ச்சி இல்லை. கண்ணிருந்தும் குருடராய் காதிருந்தும் செவிடராய் ஆண்மை இருந்தும் கோலனாய் அஞ்சுபவனே ஒரு சொல் கேளீர், வீட்டு பாஷைகளை கற்கிலாய் வேறு வேறு பாஷைகளை கற்பாய். பாரதி சொல்றான், நீ பிரெஞ்சு படி, உருது படி, சான்ஸ்கிரிட் படி, எல்லாம் படி, ஆனா உன் தாய்மொழி தமிழை தப்பு இல்லாம படின்னா. தாசன் அற்புதமா சொன்னானே, செந்தமிழே உயிரே நருந்தேனே செயலினை மூச்சினை உனக்கடித்தேனே நைந்தா எனில் நைந்து போகும் என் வாழ்வு நன்னிலை உனக்கனில் அது எனக்கும் தானே என்றான். அந்த தமிழை சரியாக உச்சரித்தமைக்காக என் தங்கைக்கு மிகுந்த பாராட்டு. ஆனால் என் தங்கை போன்ற இந்த தேசத்தில்தான் தமிழகத்தினுடைய அடுத்த முதல்வர் பட்டியலில் இருக்கக்கூடிய கமலஹாசனுடைய பிக் பாஸையும் பார்த்து கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் என்னுடைய வேதனைக்குரிய விஷயம்.
நல்லா சொந்த செலவு இருந்தால் ப பணக்காரனா பிறந்தா விஜய் டிவி மேலே கேஸே போட்டுடலான்னு பார்க்குறேன் சுமதியை வச்சு. பாரதி கண்ணம்மா ஆரம்பிச்சுட்டான், முடிக்க தெரியல. ஒன்பது வருஷம் கண்ணம்மாக்கு முப்பத்தி ரெண்டு புருஷனை மாற்றிட்டான். ஒழுக்கத்தை பற்றி மேடையெல்லாம் பேசுகிறோம். நெல்லை ஜெவந்தா மாதிரி ஒரு கவிஞன் எழுதினான், சினிமா என்பது புளிப்பு முட்டாய், சின்ன திரை ஜவ்வு முட்டாய். இது புஸ்தகம் படித்தாதான் கை தட்ட முடியும். சாய்ஸில் உட்காந்துருந்தா ஒன்றும் செய்ய முடியாது. என் தம்பி மகேஷ் அவர்கள் விஜய் டிவியில் மின்னி மிளிர்றாரு. குக்கு வித்து கோமாளின்னு ஒரு ஷோ. ஆறு ஆம்பளை பையன் சம்ப சமைக்கிறான், மூணு பொம்பளை வந்து சாப்பிட்டு போகிறான். ஒன்றரை கோடி பேர் பார்க்குறான். சொல்றதுக்கு வேதனையா இருக்கு. அறம் பேசின வாதியார் காணாம போயிட்டாரு, கீரன் காணாம போயிட்டாரு. வார்த்தைகளில் வண்ண வளகாப்பு போட்ட வலம்புரிஜான மறந்தாச்சு. மேடைகளில் திருக்குறள் பேசிய அவ்வை இல்லை, திருக்குறள் முனுசாமி இல்லை. உண்மை பேசக்கூடிய நான் அரசியல் மேடைகளிலே நல்ல கண்ணு மாதிரி ஆட்களை காணுமே, என் அண்ணன் சீமான் மட்டும்தான் உரக்க பேசுகிறார். திருமாவளவன் உண்மையை பேசுகிறார், பாண்டே நியாயத்தை பேசுகிறார். மணிகண்டன் இவர்களை பேசுவதனாலே பல பேருடன் வெறுப்பை சம்பாதிக்கிறார். நான் ஒருபோதும் அச்சப்பட்டதில்லை தோழர்களே. ஏனால் நான் தாய்ப்பாலோடு மானமுள்ள தமிழச்சியின் மார்பிலே தமிழ்பால் குடித்து வந்திருக்கிறேன். இந்த மேடை இவ்வளவு நடக்கிறது என்று சொன்னால் ஒரு திரையரங்கத்தை விட இங்கே வந்து இவ்வளவு கூட்டம் ஒரு இருபது நாட்கள் திருவிழாவாக நடத்தக்கூடிய பப்பாசியினுடைய தலைவருக்கும் பொருளாளருக்கும் இதற்காக தன் வாழ்க்கையை கரைத்து கடுகளவும் நன்மை இல்லை என்றாலும் கூட அறிவு பசியை போக்கக்கூடிய என் அருமை சகோதரன் முருகன் உள்ளிட்ட அத்தனை செயற்குழு உறுப்பினர்களுக்கும் இடைவிடாது ஒரு நிமிடம் நீங்கள் கைத்தட்டி உங்களுடைய நன்றியை பதிவு செய்ய வேண்டும். அதுதான் உண்மையான பாராட்டு. இன்னும் கொஞ்சம்தான் சொத்து வச்சிருக்கார் அவரு. உண்மை. அந்த பதிப்பாசிரியர்கள் இல்லை என்றால், இந்த ரசிகன் இல்லை என்றால் ஒருபோதும் படைப்பாளர்கள் இல்லை. எஸ் ராமகிருஷ்ணன் மட்டும் இந்த உலகத்தில் பிறக்காமல் மேலை நாடுகளில் பிறந்திருந்தால் நூற்றுக்கும் மேற்பட்ட புத்தகத்தை எழுதி குமித்திருக்கிறான். அவருடைய கதாவிலாசத்தையும் உபபாண்டவத்தையும் தேசாந்திரியும் யாமத்தையும் சிறிது வெளிச்சத்தையும் உலகத்தின் தலை சிறந்த நூறு சிறுகதைகளை தொகுத்து தந்திருக்கிறான். என்னை பொறுத்தவரை தேசிய விருதை விட நீங்கள் பலமாக அந்த எஸ் ராமகிருஷ்ணனுக்கு கைத்தட்டுங்கள். அவன்தான் கொண்டாடப்பட வேண்டியவன் இந்த மண்ணில். நெல்லை ஜெயந்தா என்ன பிஸ்தாத்தா? ஆனா முதலமைச்சர் வந்து அவரிடத்தில் வணங்கி பேசுகிறார் என்றால் அவருடைய தமிழ் அந்த பெற்றுத் தருகிறது என்பதுதான்.
அவர் சினிமாக்காரனே மைப்பான்னா பயப்படுறாங்க. குலசேகர ஆழ்வார் சொல்ற மாதிரி படகையடா யாகேனோ, பார்க்குவளை யாகேனோ, தொட்டு விரல் தொட்டருளும் சுண்ணாம்பு ஆகேனோ, மிதியடி ஆகேனோ, நாற்காலி ஆகேனோ, எதுவேனும் ஆகேனோ, மைப்பாவினுடைய தமிழுக்கு நான் எதுவேனும் ஆகேனோ. நாளைக்கு அவர் பேசுறாரு. வைணவ இலக்கியத்துல கரைச்சு குடிச்சவன் சார், நல்ல கைத்தட்டு கொடுங்க. படைப்பாளியை வாழும் காலத்தில் கொண்டாடுங்கள். ஆனால் என் பேச்சு இருபது நிமிடத்தில் முடிப்பேன், அது ரொம்ப முக்கியம். ஏன்னா சின்ன பசங்க சைக்கிளில் ஏறுற மாதிரி பேச்சாளர் மைக்கை பிடிச்சிருவான், ஏறிடுவான், இறங்க தெரியாது. அதானே உண்மை. பாருங்க, நயன்தாராவை பார்க்குற மாதிரி என்னை இந்தியாவில் பார்க்குற முதல் ஆள் நீங்கள் தான் சார். எனக்கு வாய் பார்த்தா பேச்சு வராது. இல்லை மகேஷுக்கெல்லாம் எப்படின்னு தெரியல, நான் அடுத்தவன் செலவுலேயே ஆப்பிள் ஜூஸ் குடிக்கிறவன், ஆளை பார்த்தா தெரியும். வைரவன் ஐயாக்காக சொல்கிறேன். மூணு நாளைக்கு முன்னாடி தூத்துக்குடிக்கு தெரியாமல் போய் பேசிட்டேன். காலைல எட்டு மணிக்கு சென்னைக்கு வரணும். என்னை வேகமாக ஓட்டி வந்த டிரைவர் பிளாட்ஃபாரத்துக்குள்ளே வந்து உங்கள் வண்டி போயிருச்சுன்ட்டாப்புல. நான் வண்டி விட்டதில் அவனுக்கு சந்தோஷம். தமிழன் எப்போதுமே தான் வீட்டில் கரண்ட்டு கட்டானா கூட எய்த்த வீட்டில் பாரும்பான். அவனுக்கு என்னையை பற்றி தெரியாது. நான் காலைல எட்டு மணிக்கு இருக்கணும், உங்கள் நண்பர்கிட்ட சொல்லி ஏற்பாடு பண்ணி ஆம்னி பஸ்ஸில் மூவாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு டிக்கெட் எடுத்திருப்பா, அது நல்லாயிருக்கும். ஆம்னி பஸ்ஸில் ஒரு தடவையாவது ஐயா ட்ராவல் பண்ணுங்கள். ஃப்ளைட்டு மாதிரி ஸ்க்ரீன் போட்டு உள்ள கண்ணாடியெல்லாம் வச்சு ஏசி வச்சு நமக்கு போர்வை வச்சு வாட்டர் பாட்டில் வச்சு எல்லாம் வச்சு மார்ச்சுரி மாதிரியே வச்சுருப்பாங்க. அதுக்கு ஸ்லெமி ஸ்லீப்பர்மாங்க. இப்படி இந்த ஒருத்தர் யோசிச்சு சிரிக்கிறார். வாழ்க்கையில் சிரிப்பை மட்டும் யோசிச்சு சிரிக்கிறாதீங்க. நான் இன்றைக்கி சொல்கிறேன், உடம்புல ரெண்டு சொட்டு நல்ல ரத்தம் ஊறணும்னா ஒரு தடவை சிரிச்சிருங்க. எட்டு ஆப்பிள் சாப்பிட்றத விட ஒரு தடவை சிரிக்கிறது நல்லது. அதுக்காக இங்கே பேச்சு கேட்டு ராத்திரி ஒன்றரை மணிக்கு மாடியில் நின்று கையை வரிச்சு அஞ்சு லிட்டர் ரத்தத்தை மொத்தமாக ஏற்றுறேன்னா நாளைக்கு வைரவன் சார் எனக்கு ஃபோன் பண்ணி நல்லா இருந்தாங்கடா புத்தக கண்காட்சிக்கு வரும்போது ரெண்டாயிரம் நாலாயிரம் எட்டாயிரம் அப்படி இல்லை, எல்லாருமா கூடி உக்காந்து சந்தோஷம் பாருங்க. கூட வச்சு சாப்பிட்டுக்கிட்டு இவ்வளவு சிந்திச்சு சிரிக்கிற ஒரே ஆள் இங்கே தான்ப்பா. இதான்ப்பா ரசனை. ரசனைன்னே ஒரு புத்தகம் எழுதியிருக்காரு எஸ்ரா, படிங்க. சரி, இப்போ நான் விஷயத்துக்கு வரேன். வண்டியில் ஏற்றி உக்காத்தி வச்சுட்டாங்க. இந்த இப்போ நான் காரில் வந்தோடனே என்னை ஒரு ஆள் முக்கால் மணி நேரம் அப்படியே சுற்றி சுற்றி வந்து செல்ஃபி எடுத்து, எதுக்கு எடுத்தீங்கன்னு, டெய்லி டிவியில் ஜோசியை நல்லா சொல்கிறீங்கன்னாப்புல. இப்போ நம்ம ஜோக்கியன்னு அடுத்தவன் சொல்கிறான், அது வேறு விஷயம், அது இருந்துட்டு போட்டோம். நமக்கு மேடைக்கு வந்துட்டால் சொல்லணும்னு நினச்சது சொல்லிட்டு போயிடணும். அப்புறம் நான் அப்புறம் பக்கத்தில் இருக்கிறவர்கிட்ட சொன்னேன், கொஞ்சம் தள்ளிக்கங்க நான் உள்ளே போகிறேன்னு. என் பக்கத்தில் உட்காந்துட்டு அவர் என்னைய எப்படி உத்து பார்த்து, என் பேச்சுன்னா அவருக்கு ரொம்ப பிடிக்குமா, சரின்ட்டு விட்டேன். திருப்பியும் அஞ்சு நிமிஷம் கழிச்சு அந்த ஆள், நான் கடுப்பாயிட்டேன். பேசினதே திருப்பி பேசினா ஒம்பது மணிக்கு மேலே, நீ பாண்டிச்சேரியான்னு. இதெல்லாம் புரிஞ்சாதான் சிரிக்க முடியும். ஆ இல்லை இல்லை நான் மெட்ராஸ் தான் கொஞ்சம் சாப்பிட்ருக்கேன்னா. அது அவன் வாயி நம்ம ஒன்றும் தப்பு சொல்ல முடியாது. கரெக்டாக எடுக்கிறீங்களா யூடியூப்பில்? சில பேர் உட்காந்துருக்க மாதிரியே ஆஃப் பண்ணி வச்சுருப்பீங்க, சொல்லி அமுச்சிருப்பாங்க. ஐரிஷ் விஷன் வந்திருக்காரா? அந்த ஐரிஷ் விஷன் ஒரு ஆளுக்கு அவருக்கு கைத்தட்டுங்க. அவன் ஒருத்தன் தாங்க தமிழை சரியாக போட்டுக்கிட்டு இருக்காங்க. நல்ல பேச்சாளர்களை யாருனாலும் தேடி பிடிச்சி போடுறாங்க. ஆனால் இன்னி வரைக்கும் எனக்கு பணம் தர்றதில்லை, அது வேறு விஷயம், அதையும் சொல்லிடணும். நல்ல விஷயங்களை யூடியூப் பண்ணுறதையும் நம்ம பாராட்டணும். இருக்கட்டும். என்னங்க என்ன சாப்பிட்ருக்கேன்னாரு, அவர் வாய் அவர் சாப்பிட்டு தப்பு இல்லை, எனக்கு கொஞ்சம் வாமிட் வரும்ட்டாரு, அதுவும் தப்பு கிடையாது. உள்ளேயே கேரி பேக் வச்சுருக்காங்க. நீங்கள் நம்புறது நம்பாது உங்கள் விருப்பம். நான் சாமி கும்பிட்ற ஆள், வடபழனி முருகன் சத்தியமாக சொல்கிறேன். பத்தரை மணிக்கு ஆம்னி பஸ்ஸு சாவி போட்டு எடுக்கிற மாதிரியே கிளப்பி வச்சுருப்பாங்க. அப்படி பஸ்ஸு ஸ்டார்ட் ஆனிச்சு, இவர் பக்குன்னாரு, எடுத்துருவாரோன்னு வாயை பார்த்தேன். வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பில்லை. பதினொன்றரை மணி திருநெல்வேலி, அடி வயிற்றுலேருந்து முயற்சி பண்ணி பார்த்தாரு, முடியல. ஒன்றரை மணி திண்டுக்கல் சுண்டி வரல, உள்ள விட்டு வரல. மூன்றரை மணி ஸ்ரீரங்கம், கொமட்டி வாய்ப்பு பண்ணாரு, வாய்ப்பே இல்லை. அஞ்சரை மணி மேல்மருவத்தூர், ஏழு முப்பது குரோம்பேட்டை, ஓ அப்படின்ட்டு அதை மடித்து ஜெயப்பாக்குள்ள வச்சுட்டு இறங்கிட்டாரு. நீங்கள் நம்ப மாட்டீங்க, ராத்திரி ஒம்பது நாற்பதுக்கு அவர் வாயை பார்க்க ஆரம்பித்தேன். காலைல ஏழு நாற்பது வரைக்கும் எப்போ வாந்தி எடுப்பார்னு அவர் வாயவே பார்த்துருக்கேன். உங்களுக்கு என்ன நோகாமல் கை தட்டுவீங்க, நாளில் அடுத்தவன் வாயை பார்த்துருக்கேன். இப்படி ஊர் ஊராக வாய் பார்த்த என்னையை என் வாயை கொஞ்சம் பத்து நிமிஷம் பார்க்க வைக்கிறேன். நான் ரொம்ப அதிகம் பேச வேண்டியதில்லை, ஏன்னா பேசி பேசி நாடு எங்கேயோ போயிட்டுருக்கு. புத்தக கண்காட்சியில் என்ன சொல்லணும்னா, இந்த நாட்டில் நூறு புத்தகம் எழுதி டீத்தூள் விற்கிற வியாபாரிக்கும் ஒரு நடுநிலைப்பள்ளி ஆசிரியருக்கும் மகனாக பிறந்து பேசுகிறபடியே லஞ்சத்தை தவிர்த்து நெஞ்சத்தை நிமித்து மூளைக்குள் சுற்றுலான்னு புத்தகம் எழுதி தணிகாச்சலமே பயப்படுற மாதிரி ஒழுக்கத்தோடு இருக்கக்கூடிய ரெண்டு பிள்ளைங்களை பெற்றார். அவர் பேர் ஒன்று இறையன்பு ஐஏஎஸ், இன்னொன்று திருப்புகழ் ஐஏஎஸ். அவர் தான் எழுதுகிறாரு தன்னுடைய அறையில், பள்ளத்தை நோக்கி வெள்ளம் பாய்வது போல உன்னுடைய உள்ளம் புத்தகத்தை நோக்கி பாய வேண்டும். ஆன்மா இல்லாத வீடும் புத்தகம் இல்லாத கூடும் ஒன்றுதான். அது தாள் என்று நினைத்து புரட்டாதே, உன்னை காப்பாற்றுகின்ற வாள் என்று நினைத்து. தலைகுனிந்து படிக்கின்ற போதெல்லாம் நீ சமூகத்தில் தலை நிமிர்ந்து நிற்பாய். உன் இனத்தில், உன் சமூகத்தில், இந்த நாட்டில் உன்னை விட கோடீஸ்வரர் இருக்கலாம், உன்னை விட அறிவாளி ஒருவன் இருக்கக்கூடாது. அதற்காக முயன்று படி முன்னேறு. தச்சனின் கையில் இருக்கக்கூடிய நூல், தச்சனின் கையில் இருக்கக்கூடிய நூல் மரத்தின் கோணலை சரி செய்யும். புலவனின் கையில் இருக்கக்கூடிய நூல் மனத்தின் கோணலை சரி செய்யும். ஊசியில் நூல் கோக்கக்கூடிய இடத்திற்கு காது என்று பெயர்.